இப்ப ttv dhinakaran என்ன சொல்றாருன்னா, இப்ப தலைமை மாறினாதான் வந்து நான் கூட்டணியில் இணைவேன்ற அளவுக்கு சொல்றாரு.
அது அவருடைய கருத்து. ஆமா, அவரு கருத்து. ஏதா நான் மாத்திர முடியாது, நாங்க ஆல்ரெடி ஒரு நூத்தி இருபது தொகுதி பிரச்சாரத்தை முடிச்சிட்டான்னு amitshah சொல்லி முடிச்சிட்டாருன்னா டிடிவி இங்க வரப்போறது இல்ல. அவர் அவர் பாட்டுக்கு வேலையை பார்த்து போக போறா, நீங்க களமாட போறீங்க, மக்கள் ஜெயிக்க வச்சா.
இன்னைக்கும் எங்களுக்கான ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் என்டிஏ தான் அப்படின்னு சொல்றாரு.
அப்போ எடப்பாடியை நீங்க நீக்கினா என்டிஏக்கு நான் வர தயார் அப்படின்னு சொல்றாரு. அது நடக்குதா நடக்கலாம், கோரிக்கை வைக்கிற உரிமை அவருக்கு இருக்குல்ல.
இருக்கு.
ஏத்துக்கிறது மறுக்கிறது BJP கைகள் இருக்கு. இல்ல நாங்க முடிவெடுத்து முடிவெடுத்தா இவ்வளவு நாள் நான் ஏன் எடப்பாடி பேரை சொல்லலைன்னா நான் நேரம் வரும்போது சொல்லலாம்னு பார்த்தேன். இந்த இன்னைக்கு சொல்றேன், எடப்பாடி தான் முதலமைச்சர் வேட்பாளர். நாளைக்கே கூட amitshah அறிவிக்கலாம். இல்ல நான் இவ்வளவு நாளா ஏன் மௌனமா இருந்தேன் தெரியுமா, இப்படி மாத்துறதுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு இன்னொரு முடிவு கூட அறிவிக்கலாம். வரட்டும் பார்ப்போம். யூகத்தை ஒரு லெவலுக்கு மேல நம்ம பண்ணக்கூடாது. பட் நாங்க என்ன நினைக்கிறோம்னு சொல்ற உரிமை எல்லா தனிப்பட்ட தலைவர்களுக்கும் இருக்கு.
ஒரு பக்கம் வந்து அதிமுகவை கைப்பற்றி அதன் மூலம் கால் ஊன்ற பாக்குது அப்படின்னு சொல்றாங்க பாஜக.
அந்த முயற்சியை எடுத்தாங்க. ஜெயலலிதா மரணம் அடைஞ்சு பதினேழு பதினெட்டு பத்தொன்பதுல இந்த வலையை வீசி பார்த்தாங்க. அதிமுக தொண்டர்கள் முட்டாள்கள் அல்ல. ஒரு காலமும் BJP பக்கம் போக மாட்டாங்க, திமுக பக்கம் போக மாட்டாங்க, சிதறி போவாங்களே தவிர. இந்த புது வரவு விஜய் வந்தாச்சு, சீமான் இருக்கிறார், அப்படி அங்கங்க போய் அப்படியே ஒரு குழப்பத்துல வேதனையில இருப்பாங்களே தவிர கொத்து கொத்தா BJP க்கோ திமுகவுக்கோ ஒரு காலமும் நாற்பத்தைந்து வயதை தாண்டி அதிமுக தொண்டன் போக மாட்டான்.
இல்ல அதுதான் இப்போ அப்படி ஒரு பிளான் பண்ணாங்க, அது நடக்கல. இப்போ அந்த கூட்டணியும் வலுவா இல்லாம இப்படியான சிதறல்கள் இருக்கும்போது எப்படி வந்து தேர்தல் வந்து அப்
இப்ப நமக்கு சந்தேகம் வருது, இவரே அதிமுக அணியை பல அமைச்சாரு, அவரே பலவீனப்படுத்துறார், ops டிடிவியும் போனா எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படும்னு தெரியாதவர் அல்ல amitshah. அப்ப தெரிஞ்சே பண்றாங்கன்னா தெரிஞ்சே பண்றாங்கன்னா அதிமுக பலவீனமாவதை amitshah BJP ரசிக்கிறார்கள், ரசிக்கிறது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க முடியுது.
இன்னொரு பக்கம் பாமகவும் உள்ள வரல.
அப்ப நோக்கம் என்ன, நீங்க சொன்ன லாஜிக் வருது, ஒழிச்சுட்டா கழகங்கள் எல்லாம் தமிழகம் நம்மளுடைய ஒரிஜினல் கோஷம், ரெண்டையும் ஒரே நேரத்துல ஒழிக்க வேண்டாம், முதல்ல ஒரு ஆளை ஒழிப்போம், அதிமுக முதல்ல ஒழிச்சுக்குவோம், நம்ம வரலாம்னு நினைக்கிறாங்களோன்னு ஒரு சந்தேகம் இருக்கு. அது இந்த ஜென்மத்தில் நடக்காது.